சத்தியமா நான் யாரையும் குத்தி காட்டுறேன்னு நினைச்சுக்காதீங்க ஒரு பொண்ணு கிடைக்கிற மரியாதையோ அவருஷனால்தான் ஒரு வீடு என் மாமா ஏன் அத்தை என் மச்சனங்கன்னு எதிர்பார்த்தி கூட்டு குடும்பம் ஒரு நல்ல பூ மாதிரி அதை கசக்கிட்டோம் அப்புறம் போது பாக்கக்கூடாது அசிங்கும் குடும்பங்கிற கண்ணாடி சடிய கீழ போட்டு வரைச்சிட்டோம் அப்புறம் அது ஒட்டாது நல்ல காலம் சாமி இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கு ஆனா இப்படியே ஒரு அடி விலகி நின்னு நீ சோக்கியமா நான் சோக்கியம் நீ நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கேன் பண்டிகை நாளை கிழமை எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம் நே